ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன போக விரய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற வரக்கூடிய ஒரு சூழல் ஆமாங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கார் அப்படிங்கும் போது எங்க ஏழரை முதல் பகுதியில மீன ராசி இருக்கு அப்படிங்கறத சொல்லலாம் தற்போதைய சூழ்நிலையில அந்த சனி பகவான் வக்ரமா இருக்கிறதுனால அந்த ஏழரை பாதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத மீனம் உண உணரலாம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாத தூக்கமானது நடக்குது மீனத்திற்கு மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான கடகராசிலிருந்து ஆறாம் இடமான சிம்ம ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறார் இப்ப சிம்ம ராசிக்குள்ள சூரியன் வர்றார் அப்படிங்கும் போதே சூரியன் அங்க ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாம் இடத்துல ஏதாவது பாவ கிரகங்கள் இருக்கலாமா கண்டிப்பா இருக்கலாம் ஆறாம் அதிபதி பலம் பெறலாமா ஆறாம் இடத்துல அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கலாம் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மீன ராசிக்கு சூரியன் சுபகிரகமாக ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அதிபதிக்கு அவர் நட்பு கிரகம் தான் பெரிய பாதிப்புகளை தர மாட்டார் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற அமைப்புகள்ல ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது சின்ன சின்ன தீமைகளும் உண்டு அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் அதே போல ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வரக்கூடிய ஆவணி ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆல்ரெடி வக்ரமா இருக்கக்கூடிய கிரகம் வக்ர கதியில ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் கடகத்துக்குள்ள புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் ஆவணி பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையது ஆவணி பத்தொன்பதாம் தேதி மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார் நேர்கதியில வக்கிரமாக இருக்கிறார் வக்ர பயிற்சி ஆகிறார் வக்ர நிவர்த்தி அடையிறது மறுபடியும் நேருக்குள்ளே வந்தார் அப்போ ஆறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த புதன் பகவான் கடகத்திலையும் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ இந்த புதன் ஏழுக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்துலயும் ஆறாம் பாவத்திலையும் மாறி மாறி அமர்றது நன்மையாசர் அப்படின்னு கேட்டா சின்ன சின்ன நன்மைகள் உண்டு பெரிய தீமைகளும் உண்டு அது என்ன அப்படிங்கறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துடலாம் அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் மீன ராசிக்கு செவ்வாய் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார் பாருங்க ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது நல்லது ஒரு திரிகோணாதிபதி ஒன்பதாம் அதிபதி இல்லையா இந்த செவ்வாய் ஒரு திரிகோண திரிகோணாதிபதி ஏறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்ப செவ்வாய் நான்காம் இடத்துல இருந்து நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் பாக்யாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பல விதத்திலேயும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் நல்ல ஸ்தானம் தான் செவ்வாய்க்கு செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கறது இந்த பதிவில் பார்க்க போறோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி அடுத்து வரக்கூடிய பயிற்சி இந்த வீடியோவோட அதான் கொடுத்துருப்போம் சுக்கிர நீச்சம் பெறும் காலம் அப்படின்னு சுக்கரன் நீச்சம் பெறதுனால யார் யாருக்கெல்லாம் நன்மை அப்படிங்கறத பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த அமைப்புகள்ல முதல்ல இடம் பிடிக்கிறது மீனராசி தான் மீனராசிக்கு மூணு எட்டு கதிபதி சுக்கரன் இவர் எங்கெல்லாம் பலவீனப்படுறாரோ அங்கெல்லாம் மீனத்துக்கு கொண்டாட்டம் தான் ஏன்னா எல்லா விதத்திலையும் கெடுதலை தரக்கூடிய கிரகம் சுக்கர பகவான் ஓகே ஸோ அப்படிப்பட்ட சுக்கர பகவான் நீசம் அடைகிறார் எவ்வளவு நன்மைகள் இருக்கு சின்ன சின்ன கெடுதல்கள் இருக்குது அது என்னங்கிறத பார்த்தலாம் நன்மைகள் நிறைய உண்டு அதையும் நம்ம பார்த்துருவோம் ஓகே சார் இது கோச்சார பலன் தானே சார் இது முழுமையான பலனை கொடுக்குமா இந்த மாதம் முழுக்க இது மாதிரி தான் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டா உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில நடக்கக்கூடிய பலன்களுடைய ஏற்ற இறக்கங்கள்லாம் அந்த கோச்சாரம் சொல்லிடும் சொல்றது அப்படியே உங்களுக்கு ஆசிடீஸ் நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது ஆனா கண்டிப்பா நடக்கும் ஏற்ற இறக்கங்களோட நடக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து சின்ன சின்ன மாற்றங்களோட அது நடக்கும் அப்படிங்கிறது சொல்லுது நடக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் இல்ல சோ இப்போ ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்க்கலாம் முதல்ல சூரிய பகவான் சூரியன் ஆவணி ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான கடகராசிலிருந்து ஆறாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள வந்துடுறாரு சிம்மத்துல சூரியன் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது நன்மையா சார் மீனத்துக்கு அப்படின்னா கண்டிப்பா நல்ல விஷயம் தான் முதல்ல மீனராசி அன்பர்களுக்கு வேலை இல்லாம அலைந்து தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தர்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற வேலையில ஒரு புரமோஷன் ஏற்படும் அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர்வு ஏற்படும் இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு ப்ரொமோஷன் கிடைக்கலாம் ஆனால் அது ஊர்ஜிதப்படுத்துகிறது இந்த மாதமாக இருக்கும் ஸோ அடுத்தது உங்களுக்கு தான் ப்ரொமோஷன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறது இந்த மாதமாக இருக்கும் ஸோ ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான பாதை ஓபன் ஆகும் அதிலிருந்து வந்த தடைகள் நிவர்த்தி அடையும் ஸோ வெளியில் இருக்க வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்கள் சொந்த ஊருக்கு வரணும்னு நினைச்சாலும் இந்த காலகட்டம் வரலாம் அதுக்கும் அந்த சூரியன் சாதகமா இருக்கிறார் அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கும் கவர்மெண்ட் பேங்க்ல லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இல்ல கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு பேங்க்ல லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் டென்ஷன் பிரஷர் எல்லாமே நீங்கும் வேலையில உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களையும் முன்னேற்றி பார்க்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் உங்ககிட்ட வெளிப்படும் அந்த செயலானது அனைவரும் போற்றும்படியாக இருக்கும் அமைப்பு அப்படிங்கறது சொல்லுது நான் மட்டும் மேல வந்தா பத்தாது என் கூட இருக்கிறவனும் டெவலப் ஆகணும் அவங்களுக்கும் சில விஷயங்களை செய்து கொடுப்பீங்க அது மற்றவர்கள் பார்வைக்கு உங்களை ஒரு பெரிய மனிதரா எடுத்து காட்டும் சோ அதெல்லாமே நல்ல விஷயமா இருக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இன்னும் சிறப்பான ஒரு வேலையை செய்யறாரு என்ன அப்படின்னு பாத்துட்டா இதுவரைக்கும் கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் யாராக இருந்தாலும் சரி அவர்களை அழித்து உங்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய வேலையை அந்த சூரிய பகவான் செய்கிறார் இந்த காலகட்டம் எதிர்ப்புகள் அழியும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அடுத்ததா இன்னும் சொல்ல போனா நாராம் சூரியன் இந்த காலகட்டம் நீங்க எந்த போட்டி மந்தயத்துல சரி இந்த காலகட்டம் கண்டிப்பாக மீனராசி வெற்றி அடையும் குரு பகவான் இருக்கார் அதுக்குண்டான முயற்சியும் தன்னம்பிக்கையும் தைரியமும் தாராளமா இருக்கும் இந்த காலகட்டம் ஆறாம் இடத்துல சூரியன் வந்து அமர்ந்த நாளில் இருந்து உங்களுக்கு வெற்றி தான் தோல்வி அப்படிங்கிறது இல்லவே இல்லை இந்த ஸோ மீனராசி என்பர்கள் ரொம்ப தைரியமா ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம் ஏன்னா வெற்றி பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு மாதமாக காட்டப்படுகிறது உங்களுடைய ஆதரவை உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய மாமன் தாய்வழி உறவுகள் நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உங்களுடைய தாய் மாமனுக்கு முடிந்த உதவிகளை அவங்களுடைய வளர்ச்சிக்கான சில காரியங்களை நீங்கள் செய்து தருவீர்கள் இதில் எந்த மாற்றமும் இல்லை அது ஒரு நல்ல விஷயம்தான் உடம்புல நோய் தொந்தரவுகள் வருமானு கேட்டா கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அதை நம்ம கொஞ்சம் கர்ப்பணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உடல் சூடு அதிகரிக்கும் ஜீரண கோளாறு முதுகு வலி தலைவலி கண்ணில் ஏதாவது தூசி விழுகிறது இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு முக்கியமா வலது கண்ணில் அதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ராவல் பண்ணும்போது ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறது நல்லது டிவி பார்க்கும் போது ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறது கண்ணில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கும் நிறைய தண்ணி குடிங்க உடல் சூடு ஆகாம பார்த்துக்கோங்க ஆயில் அதிகமாக தலைக்கி வைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க இருக்கும் கண்டிப்பா முதுகு வலியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு முக்கியமா பெண்களுக்கு கண்டிப்பா முதுகு வலிக்கு காலகட்டம் ஸோ உடல் தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சில நேரங்களில் அஜீரண கோளாறும் வர்றதுக்கு சான்சஸ சொல்லுது நல்ல ஜீரணமாகும் லூஸ் மோஷனாக போயிடும் வயிற்றில் தங்காது இல்லைன்னா ஜீரணமே ஆகாது மோஷனே வராது டைட் ஆகிடும் அந்த அஜீரணம் புரியல அசிடிட்டின்னு சொல்லுவாங்க வாட்டர் அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கிற கோயில ரொம்ப ரேரா ரொம்ப ரேரா கொஞ்சம் ஹெவியான ஸ்டோமக் பெயின் வரும் அது எல்லாத்துக்கும் வரதில்ல உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் தேதி தசாபுத்தி நடந்தால் வரும் காய்ச்சல் சகஜமா இருக்கும் ஸோ இது சூரியன் தரக்கூடிய உடல் தொந்தரவுகளை சொல்லுது எதிரிகளை ஜெயிச்சிடலாம் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் இது வரைக்கும் லோன் பேங்க் லோன்லாம் ட்ரை பண்ணி ஓஞ்சு போன மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் பேங்க் லோன் கண்டிப்பாக சேங்ஷன் ஆகும் எனக்கும் வாய்ப்புகள் உண்டு ஓகே சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது சின்ன சின்ன எதிர்ப்புகள் அந்த உடல் தொந்தரவுகள் வரும் அதை நம்ம பார்த்துக்கிடணும் அடுத்ததா புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் நாலு ஏழு கதிபதி புதன் பகவான் முதல் ஆறாம் பாகத்தில் இருக்கார் முதல் ஆறு நாட்கள் வக்ரம் பெற்று ஆறாம் இடத்துல இருந்து வக்ர பயிற்சியாய் கடகராசிக்குள்ள போறார் அது நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா நல்லதுதான் உங்களுடைய திறமைகளை உங்களுடைய திறமைகளை சரியா டிஸ்பிளே பண்ணுறதுக்குண்டான ஒரு இடம் கிடைக்கும் ஆவணி ஆறுலேருந்து இருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா டிஸ்பிளே பண்ண முடியாதே வெளி காட்டிக்க முடியும் அந்த திறமைக்குண்டான அங்கீகாரமும் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் குறையிறத பார்க்க முடியும் ரெண்டு பேருக்குள்ள நல்ல அந்யோன்யம் உண்டாகும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் ஆல்ரெடி மீனராசி கணவன் மனைவி ஒரு வழியில பயங்கர பிரச்சனைகளை சந்திக்குது காதல் அப்படிங்கிற விஷயத்துல பயங்கர பிரச்சனைகளை சந்திக்குது உறவுகளுக்குள்ள ரொம்ப கசப்பான அனுபவங்களை சந்திக்குது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் நம்ம கூடயே இருப்பாங்க யார் நம்மளை விட்டு போவாங்க யாரார் எப்படி இருக்கிறாங்க எல்லாரும் சுயநலத்தோடு இருக்காங்களா இல்ல நம்மளுக்காக இருக்கிறாங்களா அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த காலகட்டம் கற்றுக் கொடுத்துருக்கு ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் இப்போ மீனம் இருந்துட்டு இருக்கு ஸோ இதையெல்லாம் தாண்டி கணவன் மனைவிக்குள்ள ஒரு பாச நேசம் அன்பு அப்படிங்கிறது வர்றதுக்கு உண்டான சான்சஸ் அந்த புதன் ஏற்படுத்தி தர்றாரு என்ன ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க நீங்க சொல்றத முழுசா ஏத்துக்கிடவே மாட்டாங்க நான் சொல்றதுதான் சரின்னு பேசுவாங்க ஸோ அதை மட்டும் அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு கட்டாயம் மீன ராசிக்கு உண்டு அதே போல் வந்து உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ப்ளே பண்ணுவீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம் தான் இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் குறையிறதுக்கு நான் வாய்ப்புகளை சொல்லுது அதே போல் வந்து உங்களுடைய பிளானிங்கை மற்றவங்கிட்ட சொல்றதுனால அதை சரியாக அவங்க பயன்படுத்தி அவங்க நல்ல பேர் போல அடைஞ்சிருவாங்க ஆனால் அந்த பேர் உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கடமை இசை பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை கூட நீங்க வந்துடுவீங்க தாயாருமே கொஞ்சம் பிரிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே தாயாருக்கு உடல்நல பாதிப்புகளை சொல்லுது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்லுது கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு கட்டாயமும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம வாட்ச் பண்ணிட்டே வரணும் யாருக்கிட்ட எப்போ எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா போதுமானது முக்கியமா கணவன் மனைவி உறவு தாயார் உறவு அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது அதே போல வீடு நிலம் சொத்து வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம் முதல் பத்தொன்பது நாட்களும் இந்த மாதம் முழுக்கவுமே புது மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அது நம்மளுக்கு சாதகமா போய் உண்டான வாய்ப்புகள் இல்ல ஏன்னா வீடு மனை வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல புது மாற்றங்களை செய்யும் போது அதன் அதன் மூலமாக கடன் ஏற்படுவதோ இல்ல வாகனத்தின் மூலமாக சின்ன சின்ன விபத்துகள் நடப்பதற்கோ வாய்ப்புகளை சொல்லுது இந்த காலகட்டம் சோ அதுல நம்ம கொஞ்சம் சரி செய்துக்கிறது நல்லது அப்படிங்கறத சொல்லுது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய காதல் சம்பந்தமான விஷயங்களை தவறான அணுகுமுறையில் வெளிப்படுத்திடுவோம் அதனால தவறான அணுகுமுறையில் வெளிப்படுத்திடுவோம் அதனால சின்ன சின்ன தொந்தரவுகள் காதலன் காதலிக்குள்ள வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறது சொல்லுது ஃபைனலாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி நடக்க போகுதுன்னா உங்களுடைய மனசை அவங்க புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க சில விஷயங்களை ஏற்றுக்கவும் செய்வாங்க உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணியும் போவாங்க அதெல்லாமே எல்லாமே குட் அண்ட் வெல் அப்படின்னு சொல்லிடலாம் ஆனா வரக்கூடிய ஆவணி பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நீங்க சொல்லக்கூடிய கருத்து அவர்களுக்கு சரியாக போய் சேராது மிஸ்கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் அந்த அதாவது நடுவில் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் இருங்க ஏன்னா நீங்க சொல்றத அப்படியே போய் அங்கே போய் சேருதா அப்படிங்கறத கவனிச்சுக்கோங்க ஏன்னா நீங்க சொல்ற விஷயம் கருத்து சரியா போய் சேராது மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடும் அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களை பிசினஸ் பார்ட்னர் உங்களுக்கு எதிராக மாறுவதற்கு வாய்ப்புகளை சொல்லுது எதிரியாக மாறுவதற்கும் வாய்ப்புகளை சொல்லுது அப்போ அந்த மிஸ்கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கராக இருக்குது அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் மீனராசி புதன் இந்த வேலைகள் எல்லாம் செய்யறாரு கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது அடுத்ததா செவ்வாய் இரண்டு ஒன்பது கதிபதி நான்காம் பாவத்துல ஆவணி மாதம் பத்தாம் தேதி இந்த பயிற்சி நடக்குது செவ்வாய் பயிற்சி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இது எந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய போகுது அப்படின்னா உங்களுடைய செல்வாக்கை உங்களுடைய அந்தஸ்தை மிகச் சரியாக பயன்படுத்தி மிக மிகச் சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக முடித்துக் கொள்வதற்கு அத்துணை வேலையும் இந்த செவ்வாய் செய்கிறார் மாற்றமில்லை உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாயினுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த மாதம் எதை சக்சஸ் அப்படிங்கிற நோக்கி இருக்க மீனம் அப்படி ஒரு நல்ல அந்த செவ்வாய் செய்ய போறார் வீடு வண்டி வாகன நிலம் சொந்தமான விஷயங்களை மாற்றங்களை செய்ய வேண்டாம் ஆனால் புதுசா வாங்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவார் மாற்றங்களை செய்ய வேண்டாம் புதுசா வாங்குறதுக்கு உண்டான யோகங்களை ஏற்படுத்துவார் காயாரனுடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது செவ்வாய் ஆறாம் இடத்து அதிபதி இல்லையா உட்கார்றதுனால அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு கவனமா பாத்துக்குவாங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஹெல்தியான ஒரு மூவா இருக்கும் இந்த மாசம் நல்லா படிக்கிறதாகட்டும் எக்ஸாம் அப்ரோச் பண்றதாகட்டும் ஒரு பிராக்டிகலா கிளாஸில் விஷயங்களை செய்யறதாகட்டும் எல்லாமே பாசிட்டிவான ஒரு அமைப்போட இருக்குது அதில் மாற்றம் இல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மையடையக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய பேச்சு உங்களுடைய திறமை அனைத்தும் வெளிப்படக்கூடிய ஒரு சூழல் ஆனா அதுக்கான அங்கீகாரம் கிடைக்குதா கிடைக்கல நான் ரெண்டாவது ஆனால் உங்களுடைய திறமை பழச்சுன்னு தெரியும் அது ஒரு நல்ல விஷயம் அதே போல முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச சில முக்கியமான காரியங்களை பேசிய சரி செய்துடுவீங்க பேசிய சரி செய்துடுவீங்க அது ஒரு நல்ல விஷயம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் கவனம் இருக்கணும் எதில் அப்படின்னா சில முடிவுகள் எடுக்கிறதுல கவனம் வேணும் அவசரமான முடிவுகள் நீங்க எடுப்போம் அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணுங்கிற ஆசை வந்துடும் நிலத்தின் மேல அதே போல பில்டிங் மேல ஒரு வீட்டின் மேல நகையின் மேல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணுங்கிற ஆசை வந்துடும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறது இந்த காலகட்டம் பண்ணலாமா கண்டிப்பா தாராளமா பண்ணலாம் தப்பு கிடையாது புதுசு வாங்கலாம்னு சொல்லிட்டேன் இல்லையா டெமாலிஷ் பண்ணி பண்றதுதான் ஆகாது ஆனா புதுசு வாங்கலாம் சோ அது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் சொல்லுது உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய குடும்பத்துல யாரா ஒருத்தருக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது அதே போல என்னுடைய மகன் அல்லது மகள் மீனராசில பிறந்திருக்காங்க இப்ப கணவன் மனைவிக்குள்ள எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அது சரியாகுமான்னு கேட்டா பாருங்க ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு சூழல் அப்போ மீனராசியினுடைய தந்தை தாயை தேடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது ஸோ உங்களுடைய குழந்தைகள் மீனராசி மீனலக்கணமாக இருந்ததுன்னா இந்த காலகட்டம் உங்க கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது ஸோ அது ஒரு நல்ல விஷயம் இப்போ செவ்வாய் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு நன்மைகளை செய்ய கடமைப்பட்ட கிரமா மாறிடுது எந்த விஷயம்னாலும் துளிஞ்சு செய்யலாம் இன்னும் கூடுதலான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குது அப்போ அந்த விரயச்சனியால் இருந்து வந்த விரயங்கள் எல்லாமே குறைந்து இரண்டு பதினொன்று தொடர்பு நாலாம் இடத்துக்கு தொடர்பு ஆகிறதுனால கண்டிப்பாக லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு ஆனா அந்த செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை அப்படிங்கிறதுனால லாபம் வெளியில தெரியாது வெளியில சொல்ல முடியாத அமைப்புகள்ல லாபம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு இன்சூரன்ஸாக இருக்கலாம் இன்சூரன்ஸ் பணமாக இருக்கலாம் எல்ஐசி பணமாக இருக்கலாம் லாட்டரியில பணமா இருக்கலாம் இப்படி ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு சின்ன அதிர்ஷ்டம் உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை குறிப்பும் உங்களுடைய சேவை தசாபுத்தியில் உங்களுடைய சுய செவ்வாயினுடைய செவ்வாயினுடைய தசாபு கண்டிப்பா சான்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கரன் ஆனா மீனத்திற்கு சுக்கரன் நீசம் அடைறது நல்லது ஆல்ரெடி உங்களுக்கு வரக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகள் கண்டம் அவமானம் அசிங்கம் கலைகுனைவு ஏமாற்றம் துரோகம் இப்படி எல்லா விதத்தையும் தரக்கூடிய கிரகம் சுக்கர பகவான் அந்த சுக்கரன் இந்த மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கன்னிக்குள்ள வந்ததையுமே அவர் நீசமாகறாரு கூட கேதுவும் இருக்கு பெற்ற கிரகத்தோட கேது இருக்கிறது இன்னும் பாதிப்பு அதிகம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா அந்த அமைப்புகளில் சுக்கரன் நீசமாகறாரு அப்ப உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது கோர்ட்டு கேஸ்ல நிறைய பேர் இந்த காலகட்டம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளையும் சொல்லுது எல்லாமே ஒரு நல்ல விஷயம்தான் அதே போல இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் இந்த இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறது அதாவது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஷேர் மார்க்கெட்ல போட்டோம் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு அதை பத்தி நாங்கள் கண்டுக்கிடவே மாட்டோம் பின்னாடி அது எவ்வளோ டெவலப் வருதோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பிஎஃப் அமௌண்ட்டு இஎஸ்ஐ அமௌண்ட்டு அதே போல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டாவது வந்து எல்ஐசி இன்சூரன்ஸ் ஒன்றும் விஷயங்கள் இதுக்கெல்லாம் வந்து புதுசாக அப்ளிகேஷன் போடுறது இந்த காலகட்டம் வேண்டாம் ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே போல் வந்து மற்றவருனுடைய பணத்தை உங்க கையில கொண்டு வந்து சேர்க்கறதுக்குண்டான வேலையை இந்த சுக்குரன் செய்யும் கண்டிப்பா அதை வாங்கிடாதீங்க ஒரு பத்து நாள் வச்சுருந்து நான் திரும்ப வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையின் பேரில் பணம் வர்றதுக்கு வர்றதுக்குண்டான சான்சஸ் சொல்லுது கொஞ்சம் கவனமா இருந்து அதை வேணாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணிக்குவோம் எனக்கு அந்த பொறுப்பு வேணாம் என்னால் அதை வச்சு பார்க்க முடியாது நகையோ பணமோ பொருளோ கவனம் வேணும் அவங்களோடது உங்ககிட்ட வர்றதுக்குண்டான சூழ்நிலையை சொல்லுது அது மேக்ஸிமம் அது ஒரிஜினலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஏதோ ஒரு வகையில் அந்த குளறுபடிகள் இருக்கும் கவனம் வேணும் ரைட்டு அதே போல வந்து இளைய சகோதரத்தின் மூலமாக சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது முக்கியமாக இளைய சகோதரம் பெண்ணா இருந்து கவனம் வேணும் அவ்வளவுதான் சுக்கரன் நீசத்தினால இந்த ரெண்டு விஷயங்கள் தான்